Kannadasan பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் முத்தையா. கேள்வி இதுல இருந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. வளர்ப்பு பெற்றோர் இட்ட பெயர் நாராயணன். ஸோ வளர்ப்பு பெற்றோர்னா இப்போ இவர் பிறந்து கொஞ்ச நாள்ல தத்து கொடுத்துருவாங்க. தத்து கொடுத்தப்ப அவங்க வளர்த்தவங்க வச்ச பேர் தான் நாராயணன். சிறப்பு பெயர் அல்லது பெற்ற பட்டம் என்னன்னா கவியரசு. ஸோ கவியரசு கண்ணதாசன் சொல்றவரை. பிறந்த இடம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வரைக்கும். கண்ணதாசனின் மானசீக குரு யார்னா மகாகவி பாரதியார். இப்ப பாரதியார் யாரை தம் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே யூனிட் சிக்ஸ்ல கேட்ட கேள்வி இது. இவர் திரை இசை பாடல் நிறைய எழுதியிருக்காரா? ஸோ அதுல முதல் பாடல் என்ன அப்படின்னா கலங்காதிரு மனமே. உங்களோட ஸ்கூல் புக்லேயே இந்த வரியை கொடுத்துருக்காங்க, அதனால மிக முக்கியம். எந்த படம்னு கொடுக்கல, ஆனா இந்த லைன் கொடுத்துருப்பாங்க. கலங்காதிரு மனமே இவரோட முதல் திரை இசை பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கண்ணியின் காதல்ங்கிற படத்துல எழுதியிருப்பாரு. கடைசி பாடல் என்னன்னா இது புக்ல கொடுத்துருக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கங்க. கண்ணே கலைமானே மூன்றாம் பிறையில இவர் எழுதின பாட்டு தான் கடைசி பாட்டா இருக்கும். இந்த பாயிண்ட் உங்க ஸ்கூல் புக்லயே ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, முக்கியம். ஸோ இதை வச்சு ஒரு குழப்பம் கூட வரலாம். என்னன்னா திரை இசை பாடல் வழியே எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார்? கண்ணதாசன். இந்த கேள்வி கேட்கலாம். இதே மாதிரியே நமக்கு சிலபஸ்ல இருக்கிற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரும் ஒரு வரியை சொல்லியிருப்பாரு. அதனால ரெண்டும் கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அவருக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பழைய ஆறாம் புக்ல கொடுத்துருப்பாங்க செய்யும் தொழிலே தெய்வம்னு. அது ஒரு டைம் படிச்சுக்கோங்க. அதுல இதே மாதிரி வந்திருக்கும். அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தன்னோட பாடல் வழியே சொல்லியிருப்பாருன்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ அவர் வந்து உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனை, இவர் மெய்யியல், ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதியிருக்காரு. ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த்லையும் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்க பழைய புக்கில் ரெண்டு டைம் கொடுத்துருந்தாங்க. அதனால இந்த பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கேன். கண்ணதாசன் எழுதிய முதல் காவியம் எது? மாங்கனி. இந்த மாங்கனிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சிறையில் பிறந்த காவியம் கூட சொல்லுவாங்க. திருச்சி சிறையில் இருக்கும்போது தான் இதை இது பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால இது சிறையில் பிறந்த காவியம் கூட இந்த மாங்கனிக்கு சொல்லுவாங்க. கண்ணதாசன் எழுதிய இறுதி காவியம் எது? இயேசு காவியம். இது நிறைய டைம் கேள்வி கேட்டிருக்காங்க, முக்கியமானதும் கூட. ஸோ அதை வச்சு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. கண்ணதாசனை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்களாம், நீங்க ஒரு இரவா காவியம் ஒன்று எழுதுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்களாம். அது அதுக்கு ஒரு பதில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. என்னை நிறைய பேர் இரவா காவியம் எழுதுங்கன்னு வற்புறுத்தியிருக்காங்க. நான் அடிச்சு சொல்றேன், நான் எழுதின இயேசு காவியம் தான் இரவா காவியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப வந்து இரவா காவியம் இயேசு காவியம்னு கண்ணதாசனே சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். பழைய நைன்த் புக்ல கொடுத்திருப்பாங்க. இந்த நாடகம் நாடகம்ங்கிறத மைண்ட்ல நல்லா வச்சுக்கோங்க, ஏன்னா கொடுத்து கேட்கறாங்க இது என்ன நூல், நாடக நூல்ங்கிறத கேட்கறாங்க. இனிய நாடகம் எது? ராச தண்டனை. ஸோ கம்பர் அம்பிகாபதி யாரு? கம்பரோட பையன் தான் அம்பிகாபதி, தப்பா புரிஞ்சுக்கூடாது. கம்பரோட பையன் அம்பிகாபதி. அவங்க வரலாற்றை சொல்லுதுன்னு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அம்பிகாபதி யாரை லவ் பண்ணுவார் அப்படின்னா அமராவதினு ஒரு சோழ இளவரசியை லவ் பண்ணுவாரு. ஸோ அதுக்கு ஏதோ தலையெல்லாம் வெட்டிடுவாங்கன்னு ஒரு பெரிய கதையா போகும். நமக்கு அவ்வளோ தேவையில்லை. ஸோ அப்போ அம்பிகாபதி லவ் பண்றதுனால தண்டனை கிடைச்சிருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராச தண்டனை எதுனா கம்பர் அம்பிகாபதியோட வரலாற்றை சொல்ற இனிய நாடகம். கண்ணதாசன் படைத்த படைப்புகளிலே மிகவும் புகழ்பெற்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலான சேரமான் காதலி. ஒரு சாகித்ய அகாடமி வீடியோ போட்டிருப்போம், அதுலேயும் தெளிவாக சொல்லியிருப்போம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா சேரமான் காதலி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல். இப்போ இந்த சேரமான் காதலியை பார்க்கும்போது உங்களுக்கு சேர தாண்டவம் யார் எழுதுனான்னு ஒரு குழப்பம் வரலாம். கமெண்ட்ல சொல்லுங்க, சேர தாண்டவத்தின் ஆசிரியர் யார் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து கண்ணதாசன் இரண்டாவது அரசவை கவிஞராக திரு எம்ஜிஆர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருப்பாரு. ஸோ அப்போ முதல் அரசவை கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான் முதல் அரசவை கவிஞர். இவருக்கு ரெண்டாயிரத்தி நாலுல அஞ்சல் தலையை வெளியிட்டிருப்பாங்க. உவேசாக்கு ரெண்டாயிரத்தி ஆறு, இவருக்கு ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்து இவருக்கு மணிமண்டபம் எங்க இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருக்கு. அது எப்படி வந்திருக்கு பாருங்க, திரு எம்ஜிஆர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு, ஸோ அறிவிச்சது எம்ஜிஆர் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து திரு கருணாநிதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் திறந்து வச்சது யாருன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு லைன் முக்கியமான லைனா இருக்கனால கேட்கலாம், இல்லை இந்த ரெண்டு லைனை பார்த்து கேட்காமலும் கூட இருக்கலாம். தான் உயிரோடு இருக்கும் பொழுதே தனக்கு தானே இரங்கற்பா பாடிய ஒரே கவிஞர் யார் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசன். இது உங்களோட புது டென்த் புக்ல கொடுத்திருப்பாங்க, காலக்கணிதம்னு ஒரு பாடத்துல நுழையும் முன்லேயே கொடுத்திருப்பாங்க. ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் நிறைய நம்ம படிச்சுட்டு இருப்போம். இந்த நுழையும் முன்லேருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டுருவாங்களோங்கிறதுக்காக இதை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இதே முடியரசன்ல யார் கவிஞன்னு ஒரு கேள்வி வந்திருக்கும், அதையும் படிச்சுக்கோங்க. கவிஞனுக்கு இவரும் ஒன்றை சொல்லி வச்சிருக்கிறார். கவிஞன் என்பவன் யார், அவன் குணம் என்ன, இந்த பேராகிராஃப் அப்படியே படிச்சுக்கோங்க. காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகிறான் அப்படின்னு ஒரு லைன் கொடுத்திருக்காங்க காலக்கணிதத்துல. அடுத்து இயேசு காவியம் மலைப்பொழிவுன்னு கொடுத்திருக்கேன். இது எதுக்கு கொடுத்துருக்கேன்னா செவன்த் புக்ல மலைப்பொழிவுன்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்திருப்பாங்க, அது இயேசு காவியத்திலிருந்து எடுத்ததுதான், அதுக்காக வச்சிருக்கேன். அடுத்து கண்ணதாசன் வெளியிட்ட இதழ்கள். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சிருப்பேன் அப்படின்னா கடிதம் எழுதின மேதாவி கண்ணதாசன் சொல்லுவேன். சரியா? கடிதம் எழுதின மேதாவி யாரு? கண்ணதாசன். அப்ப கடிதம் ஒரு இதழ், மேதாவி கண்ணதாசன். கடிதம் எழுதின மேதாவி கண்ணதாசன். கடிதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, தென்றல்னு ஒரு பொண்ணு, அதான் பொண்ணு, தென்றல் பொண்ணு மக வந்துருச்சு, தென்றல் மகள், தென்றல் என்ற மகள் முல்லை பூவை சூடிட்டா, முல்லை மலர் வந்துருச்சா, முல்லை மலர் சூடிட்டா, சண்டமாருதம் திரைப்படத்துக்கு போயிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சிருப்பேன். அப்ப எப்படி இதை உங்களுக்கு இது ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னா அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கங்க. நான் எப்படி ஞாபகம் வச்சிருப்பேன் அப்படின்னா, கடிதம் எழுதின மேதாவி கண்ணதாசன். அப்ப கடிதம் மேதாவி கண்ணதாசன். தென்றல்ங்கிற ஒரு பொண்ணு பேரு, தென்றல், தென்றல் திரை, திருமகள், அதை மகள்னு சொல்லிட்டேன், தென்றல்ங்கிற மகள்னு சொல்லிட்டேன். சரியா? அப்ப தென்றல்ங்கிற மகள் என்ன சொல்லியிருக்கேன், முல்லை மலர், முல்லைங்கிற ஒரு இதழ் இருக்கு, மலருக்கு தமிழ் மலர் வந்துருச்சு. அடுத்து சண்டமாருதம்னு ஒரு படம் இருக்கும், அது யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, ஸோ ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கலாம். சண்டமாருதம் திரைப்பட திரை ஒளிக்காக திரைப்படம் சொல்றேன், ஞாபகம் வச்சுங்க. இது ஓகேனா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கடிதம், மேதாவி, கண்ணதாசன், தென்றல், தென்றல் திரை, திருமகள், முல்லை, தமிழ் மலர், சண்டமாருதம், திரை ஒளி என்னும் இதழ்களை வெளியிட்டிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரோட புதினங்கள் வேளங்குடி திருவிழா, ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, அவள் ஒரு இந்து பெண், அவளுக்காக ஒரு பாடல், ஆயிரங்கால் மண்டபம், அர்த்தமுள்ள இந்து மதம், இது பத்து தொகுதிகளாக வந்திருக்கும். சிங்காரி வார்த்த சென்னை, ஊமையின் கோட்டை, சேரமான் காதலி பார்த்திருப்பீங்க சாகித்ய அகாடமி, சரசுவின் சௌந்தரிய லகரி. சௌந்தரிய லகரின்னு சொன்னதுமே நமக்கு திருஞான சம்பந்தருக்கு திராவிட சிசுன்னு பேர் கொடுத்த ஆதிசங்கரர் ஞாபகத்துக்கு வந்துருவார். அவரோட புத்தகம் சௌந்தரிய லகரி ஞாபகம் வச்சிருப்பீங்க. அடுத்து பிருந்தாவனம், மிசா, முப்பது நாளும் பௌர்ணமி, கடல் கொண்ட தென்னாடு, தெய்வ திருமணங்கள், இதெல்லாம் முக்கியமான நூல்கள். அடுத்து இவரோட காப்பியங்கள் மட்டும் பிரிச்சு கொடுத்துருக்கேன். ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், கள்ளக்குடி மகாகாவியம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. மாங்கனி, ஐங்குறு காப்பியம், கிழவன் சேதுபதி, முற்றுப்பெறாத காவியங்கள், இதெல்லாம் இவரோட காப்பியங்கள். தைப்பாவைங்கிற ஒரு சிற்றிலக்கியம் எழுதியிருக்காரு. அர்த்தமுள்ள இந்து மதம் முன்னாடியே சொன்னேன், பத்து தொகுதிகளாக வந்திருக்கு. இது ஒரு சமயம் சார்ந்த நூல். சிறுகதை என்னன்னா பேனா நாட்டியம் ஒரு நதியின் கதை. நிறைய சிறுகதை இருக்கு, முக்கியமான எடுத்து கொடுத்துருக்கு. பேனா நாட்டியம் ஒரு சிறுகதை, ஒரு நதியின் கதை. கட்டுரை என்ன? கடைசி பக்கம், தோட்டத்து மலர்கள், பயணங்கள், மனம்போல் வாழ்வு, இதெல்லாம் இவரோட கட்டுரைகள். உரைநூல் என்னன்னா அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி, இதுக்கெல்லாம் உரை எழுதியிருக்காரு. ஆண்டாள் திருப்பாவை, சங்கர பொக்கிஷம், பகவத்கீதை, இது எல்லாத்துக்குமே உரை எழுதியிருக்காரு. நாடகங்கள் என்ன? அனார்கலி, சிவகங்கை சீமை, ராசதண்டனை. ராசதண்டனையில இருந்தா அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. இனிய நாடகம் சொல்லியிருக்கேன். வாழ்க்கை வரலாறு, இவரோட சுயசரிதை என்னன்னு பாத்தீங்கன்னா எனது வசந்த காலங்கள், வனவாசம், என் சுயசரிதம், மனவாசம், இதெல்லாமே இவரோட சுயசரிதமா வந்திருக்கும். இவருக்கு ஏதாவது புனைப்பெயர் இருக்கானா நிறைய இருக்கு, இதுலயும் கேள்வி வந்திருக்கு. துப்பாக்கி, பார்வதிநாதன், காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியன் அல்லது கனகப்பிரியன் கூட கொடுத்திருப்பாங்க. ஆரோக்கிய சாமி அல்லது ஆரோக்கியநாதன் கூட இருக்கும். கிண்டல்காரன், சிறுகூடல் பட்டியின் பாடும் பறவை, இதெல்லாமே இவருக்கு புனைப்பெயரா வந்திருக்கும். கண்ணதாசனோட முக்கியமான பாடல் வரிகள் அடிக்கடி கேள்வி கேட்டது எடுத்து கொடுத்துருக்கேன், இதை ஒரு டைம் பார்த்துக்குங்க. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை, இது கேட்டிருக்காங்க. புது புக்ல பாடத்துக்கு பின்னாடியே கொடுத்திருப்பாங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. இதெல்லாம் படிக்கும்போதே அப்படியே பாட்டாவே ஒரு டைம் படிச்சுக்கிட்டீங்கன்னா மைண்ட்ல நின்றும். புக்கில் தான் இது, இது புது புக்கில் கொடுத்த லைன் தான். ஸோ இடையில முக்கியமானதா இருக்கேன்னு எடுத்து வச்சிருக்கேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிடம் முனைவேன் என்று யார் சொன்னார்னா கண்ணதாசன். மாற்றம் எனது மானிட தத்துவம், பழைய புக்லையும் கொடுத்திருப்பாங்க, புது புக்லையும் இருக்கு இந்த லைனு. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம். இந்த தள்ளாடுங்கிற வரியை பார்க்கும்போது ஒன்று ஞாபகத்துக்கு வரலாம், இவருக்கு ஒரு முக்கியமான வரி. ஆனா கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாதனால அதை நான் வைக்கல. என்ன லைன்னா, தள்ளாடும் போதையிலும் கவி பாடும் மேதைன்னு வர கைலாசம் ஒருத்தர் குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா போதைன்னு வந்தனால ஒருவேளை கேள்வி கேட்பாங்களாங்கிறதுனால அதை நான் வைக்கல. வாயும் வயிறும் ஆசையால் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். கட்டற்று வானிலே தவழ்கின்ற காற்றினை கைது செய்தது ஆறுமில்லை, காலமாங்கிழவனை ஞாலமோ கடவுளோ கடுஞ்சிறை வைத்ததில்லை. நான் முக்கியமான பாடல் வரி மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன்.
காலக்கணிதம்ங்கிற பாடல இது வந்திருக்கும். கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இதே மாதிரியே பாரதிதாசன் ஒன்று சொல்லியிருப்பாரு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ணச் சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். இது கேட்கலாம், முக்கியமானது கேட்கலாம். அடுத்து வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திருந்த பறவைகளே, முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ அப்படின்னு. இதெல்லாம் முக்கியமான பாடல் வரி எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பாடல் வரி உங்களோட பழைய லெவன்த் அண்ட் டுவெல்த்ல விடுதலை அப்படிங்கிற ஒரு பாடலை கொடுத்துருப்பாங்க. முக்கியமானதா இருக்கனால எடுத்து வச்சிருக்கேன், படிச்சுக்கோங்க. இது உங்களோட புது புக்கிலே கொடுத்துருப்பாங்க. சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கேன்னு. இது யாருக்காக பாடியிருப்பார்னா பாரத பிரதமர் நேரு மறைந்த போது பாடிய இரங்கற்பா. கேட்கலாம். ஸோ நேரு இறந்த போது என்ன பாட்டு பாடியிருக்காருன்னா இதுதான் பாடியிருக்கிறாரு. கண்ணதாசன்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யாரு? கண்ணதாசன். இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். சேரமான் காதலிக்காக சாகித்ய விருது வாங்கினது யாரு? கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. ஆப்ஷன் பாருங்க, சுப்பையா, ராமையா, கண்ணையா. அவ்வளோலாம் ஒரு சில கொஸ்டின்ல குழப்பறதெல்லாம் கிடையாது, ஆப்ஷனே முக்கியதான் வைக்கிறாங்க. கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை, முதல் பாட்டா கொடுத்திருந்த கண்ணதாசன். அடுத்து கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. சேர தாண்டவம் யாருன்னு கமெண்ட்ல சொல்ல சொல்லியிருக்கேன். கண்ணதாசன் படைத்த நாடகம் ராச தண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராச தண்டனை. இது பழைய நைன்த் புக்கில் கொடுத்திருப்பாங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்னு சொல்றது யாருன்னா பாரதிதாசன். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொன்னது யாரு? கண்ணதாசன். இந்த ஒரு லைனுக்காக தான் அந்த கேள்வி எடுத்து வச்சிருக்கோம். இதே மாதிரியே பொது உடைமை தத்துவத்தை பாரதிதாசன் சொல்லியிருப்பார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் மாதிரியே ஒரு லைன் வந்திருக்கும். அந்த லைனை கமெண்ட்ல சொல்லுங்க. சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி சொல்லியிருப்பாரு. கண்ணதாசன் பணி ஆற்றாத இதழ். நம்ம கண்ணதாசன் பார்த்தோமே தெண்டல்னு போட்டக்கூடாது. கண்ணதாசன் பணி ஆற்றாத இதழ்னு கேட்டிருக்காங்க. ஸோ குயில தான் அவரு பணி ஆற்றிருக்க மாட்டார். குயில் வந்து பாரதிதாசனோடது. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் எதுனா சேரமான் காதலி. கேட்ட கேள்வி நிறைய டைம் வந்திருக்கு. ஸோ இதுல இயேசு காவியம் கண்ணதாசன், அதுக்காக இது வந்திருக்கு. வீரகாவியம் யாருன்னா முடியரசன். இவரும் சிலபஸ்ல இருக்கிறாரு, கேட்கலாம். வீரகாவியத்தின் ஆசிரியர்னா முடியரசன். அடுத்து இந்த கேள்வி எதுக்கு வச்சிருக்கோம்னா ஆப்ஷன் டில காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியன் என புனைப்பெயர்கள் கொண்டவர் கண்ணதாசன் ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கேள்வி எடுத்து வச்சிருக்கேன். இதுல அதே மாதிரி இயற்பெயர்கள் கேட்கிறாங்க. கண்ணதாசனோட இயற்பெயர் என்ன? முத்தையா. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன். கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை சொல்லினா ராசதண்டனை. ஆட்டனத்தி ஆதிமந்திங்கிறது ஆட்டனத்தி யாரு? ஒரு சேர மன்னன். ஆதிமந்தி யாருன்னா கரிகால சோழனோட பொண்ணு. அவங்களோட கதையை சொல்றதான் இந்த நூல் ஆட்டனத்தி ஆதிமந்தி. பட்டத்தரசி சுரதா எழுதியிருப்பார். கண்ணதாசன் இயற்றாத நூல் கேட்கிறாங்க கொய்யாக்கனி. இது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பாரு. இது மூணுமே கண்ணதாசனோட தான். ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? கண்ணதாசன்.
Kannadasan எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. திருக்கை வழக்கம் கம்பரோடது, மற்ற மூணுமே கண்ணதாசனோடது தான். அடுத்து இயற்பெயர் கேட்டிருக்காங்க. முடியரசனோட இயற்பெயர் என்னன்னா துரை ராசு. ஒரு ஷார்ட்ஸ்ல கூட போட்டிருப்போம். சுரதாவோட இயற்பெயர்னா ராச கோபாலன். கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. வாணிதாசனோட இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. பொதுத்தமிழ் இல்லாம யூனிட் சிக்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. இயேசு காவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யாருன்னா கவியரசு கண்ணதாசன். அடுத்து கண்ணதாசனோட இதழ்களை வச்சு ஒரு கேள்வி வந்திருக்கு, தென்றல். அடுத்து போற்றுவோர் போற்றட்டும் என்ற பாடலை பாடியவர் யார்? கண்ணதாசன். ஸோ இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, கண்டென்ட் கொடுத்துருக்கேன். நோட்ஸ் கிளியராக எடுத்துக்கங்க. கேள்வி கேட்டால் கண்டிப்பாக போட்டுருங்க. Thank you.